ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்ம லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் ஏழு வரை. முதல் நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். நமக்கு மூணாம் இடமான துளாராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஏழு வரை. அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம். இந்த ராகு நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார், குரு லாபத்தில் இருக்கார். அதே மாதிரி தொடர்ந்து விசாக நட்சத்திரத்துலேயும் குரு லாபத்தில் இருந்து நமக்கு அன்னைக்கு குருவுடைய நட்சத்திரத்திலே இருந்து பலனை தர்றார். இந்த ரெண்டு நாட்களுமே நம்ம இந்த ரெண்டு நட்சத்திரத்துலேயுமே நம்ம என்ன பண்ணிக்கணும்? அகம் சார்ந்த நன்மைகள், மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள், ஒருத்தரை சந்திக்கிறது, படிப்பு காரியங்கள், திருமண காரியங்கள், உறவுகளுக்கு சம்பந்தப்பட்ட நல்ல நிகழ்ச்சிகள், இப்படி நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள், அகம் சார்ந்த தொழில்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப பக்குவமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். மதியம் ரெண்டு முப்பத்தாறுக்கு அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு சந்திரன் வந்துடுறார். நமக்கு நாலாம் இடம். எட்டில் வேற அட்டமை சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய நட்சத்திரம். சனியும் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காருனால வாகனம் எல்லாத்துலேயும் இயந்திரங்களை கையாளுதல் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் பண்ணும்போது கூட நமக்கு அதிகமான அலைச்சலை கொடுக்கும். ஒரு வேளைக்கு நாலு வேலை வச்சிருச்சே அப்படின்ட்டு ஒரு டென்ஷன் ஆகும். முடிஞ்ச அளவு மெடிடேஷன், அமைதிப்படுத்துதல், நிதான போக்கை கடைப்பிடித்தல் இதெல்லாம் பண்ணிக்கணும். பல பதட்டத்தில் தவறுகள் வருவதற்கும் அல்லது நம்மளை நாமளே வருத்திக்கிறதுக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது. அதனால் இன்றைக்கி அந்த யாருக்கெல்லாம் சனி கிரகம் கெட்ட கிரகமாக இருக்கோ அந்த மாதிரி அமைஞ்ச சிம்ம லக்னக்காரர்கள் இன்றைக்கி பொது முயற்சிகளை தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு இருபத்தாறுக்கு தான் இந்த அனுஷ நட்சத்திரம் முடியுது. அதுக்கப்புறம் தான் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் மறுநாள் திங்கட்கிழமை ஈவினிங் வரைக்குமே இருக்குது. ஸோ செப்டம்பர் ஒன்றாந்தேதி பலனை திங்கட்கிழமைக்கு புதன் நடத்தி கொடுக்குறார். புதன் எங்கே இருக்கார் அப்படின்னா நம்ம லக்னத்தில் தான் இருக்கார். கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உபநட்சத்திரத்திலையும் அமர்க்கும் அமர்ந்து சூரியனும் அங்கேயே இருக்கிறதுனால சிந்தனைகள் மேலோங்கி நிற்கும், செயல்திறமை மேலோங்கி நிற்கும். நுணுக்கமான கருவிகள், நுணுக்கமான ஆய்வுகள், நுணுக்கமான வியாபாரங்கள், டெக்னிக்கல் மைண்டை யூஸ் பண்ணி பண்ணுற விஷயம், பேச்சினால் மற்றும் நமக்கு சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, கணிதங்கள் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, அத்தனை விஷயங்களையும் டெவலப் பண்ணி கொடுக்கும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூல நட்சத்திரம், அஞ்சாம் வீட்டுக்கு சந்திரன் போயிடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே கேது இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கி லக்னம் வந்து ஸ்டெடியாக பேசும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினை நிகழ்வுகள் நடக்கும். அதில் நம்முடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும், நம்மளுடைய தலைமை பண்பு அதிகமாக இருக்கும், நம்மளுடைய இயக்கம் நடக்கும். நமக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு கொள்கை பிடிப்போட அல்லது தன் நம்முடைய அறிவை வச்சு செயல்படுத்துகிற அத்தனை முயற்சிகளும் இன்றைக்கி வெற்றி பெறும். அதனால் ஆரோக்கியத்துக்கும் அன்பு பாராட்டுதலுக்கும் சிறப்பான நாளாக இது அமைகிறது. செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரம், ஒரு பாதம் தனுசு ராசியிலையும் மூணு பாதம் மகர ராசியிலையும் இருக்குது. ஆறாம் வீட்டில் சந்திரன், வேலைக்கு நல்லது. அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம், லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம். லக்னாதிபதியான சூரியனும் லக்னத்திலேயே இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் அதே மாதிரி செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்றதுனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இன்றைக்கி வேலை பார்ப்போம். அதனால் ஆதாயம் உண்டு. பட் இருந்தாலும் டயர்ட்னஸ்ஸு வந்துடும். சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன், அதனால் கொஞ்சம் நிதான போக்கை கடைப்பிடிங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம், தன்னைத்தானே வருத்திக்க வேண்டாம். அதனால் நமக்கு தான் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஒரு வேலை நடக்குதா ஒரு பக்குவமாக போயிட்டால் நல்லது. ரொம்ப ஓவர் கமாண்டிங் பண்ணும்போது உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் உருவாயிடும். செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், நமக்கு விரையாதிபதி. செலவுகள், மருத்துவ செலவுகள் இது சார்ந்த அமைப்பு இருந்தாலும் வேலையில் வந்து மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கோ, உணவு தயாரிப்பில் இருக்கவங்களுக்கோ, ட்ரெஸ் மெட்டீரியல் தயாரிக்கிறவங்களுக்கோ, காய்கறி பால் வியாபாரம், ப பழப்பண்ணைகள் இது மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேருக்கு கடன் கேட்ட வகையில் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் இன்றைக்கி கொஞ்சம் பார்த்துக்கணும். சளி தொந்தரவு மற்றும் நமக்கு லிவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பித்தப்பை இது மாதிரி இதுவெல்லாம் பார்த்துக்கணும். உறவுகளில் கொஞ்சம் பக்குவமாக தான் போகணும். ஏன்னா ஆறில் சந்திரன் இருந்தாலே அங்கே ஸ்மூத்னஸ் இருக்காது. அது வீட்டுக்குள்ளே உள்ள உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸில் அது வந்து கொஞ்சம் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மனோபேதங்களை உருவாக்கிட்டு இருக்கும். இந்த இந்த நேரத்தில் இந்த நாளில் அமைதியாக போய்க்கணும். கணவன் மனைவி உறவுக்கு ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் அவ்வளோ சிறப்பு இல்லை. செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம், ரெண்டு பாதம் மகர ராசி, ரெண்டு பாதம் கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு போகிறாரு நண்பகல். இன்றைக்கு பலனை செவ்வாயினுடைய அமைப்பு தான் நடத்தி கொடுக்குது. செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் இடத்துல பலமாக இருக்கார். அதனால் இன்றைக்கி பேச்சு எடுபடும். பணம் பணம் வந்து இடமாக மாறும். இடம் வாங்கிறது, இடம் மூலமாக நமக்கு வருமானம் வர்றது, ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த லைனெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு ஆபரணங்கள் பண்ணிக்கிறது மற்றும் நமக்கு பில்டிங் மெட்டீரியல்ஸ் டீல் பண்ணுறவங்க அதன் மூலமாக வருவாய் வர்றது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, தாயார் சம்மந்தப்பட்ட வகையில் ஆதாயம், பணவரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். கான்ட்ராக்டுகளுக்கு, பில்டிங் கான்ட்ராக்டுகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்லா கொடுக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதயம் நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் சந்திரன் கும்பராசியில் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரம், ராகுவும் அங்கே ஏழாம் வீட்டிலேயே இருக்கார். குருனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கும் நட்பு வட்டாரங்கள், குழந்தைகள், கணவன் மனைவி உறவு மிகப்பெரிய வகையில் நமக்கு பேசப்படும். புதிய நண்பர்கள், புதிய கஸ்டமர்கள் சந்திக்கிறது, பேசிக்கிறது, டெவலப்மெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். இன்பத்தை தரக்கூடிய சிறப்பான நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வெப்சைட்டு வெற்றி ஜோதிடம் டாட் காம் போனீங்கன்னா இந்த அப்டேட் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோக்களை பார்த்து பயனடையலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் ஜெயம். நன்றி, வணக்கம்.